Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஏ ரோஸ் என்னென்ன பிளான்ட்டை வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குன்றதை நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து டாக்டர் ரோஸ் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் வந்து ஒரு மீடியமான ஃப்ரேக்ரன்ஸ் தான். இது வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து 8 இன்ச் பாட்டில் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஸ்டேஜ் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, பட்ஸு அதிகமாக இருக்குது, ஃப்ளவரோடு எதிர்பார்க்கலாம். இந்த பிளான்ட் எல்லாமே ஃப்ளவரோடு எதிர்பார்க்கலாம், அந்தளவுக்கு வந்து இருக்குது. பிளான்ட் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். இது வந்து 8 இன்ச் பாட்டில் தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. பேர் டாக்டர் ரோஸ் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டிஏ ரோஸில் நம்ம இப்போதைக்கு ஃபஸ்ட்டு ரோஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் ரோஸ் பார்த்திங்கன்னா British queen creeper DA rose தான் இதுவும். இது வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து 8 இன்ச் பாட்டில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. பிளான்ட் வந்து ஃப்ளவர் வந்து எல்லா பிளான்ட்லையும் எதிர்பார்க்கலாம். ஆனால் லிமிட்டட் ஸ்டாக் தான். நம்ம இப்போ டிஏ ரோஸு சொல்கிறது எல்லாமே லிமிட்டடாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம குரூப்பில் வந்து எல்லாமே இது பண்ணியிருப்போம். நிறைய பிளான்ட் வந்து புக்கிங் ஆகிடுச்சு, லிமிட்டடாக தான் இருக்குது. அதுக்கு நம்ம ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ ப்ளஸ் வந்து பிளான்ட் வந்து இருக்கிறத நம்ம எல்லாருக்குமே காட்டிடலான்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒரு வீடியோவை எடுத்து போட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் குயின் க்ரீப்பருங்க. 8 இன்ச் பாட்டில் இந்த அளவுக்கு வந்து ஸ்டேஜில் வந்து இருக்குது. பிளான்ட்டு நல்ல குவாலிட்டியாக புஷ் டைப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஆரஞ்சு ஆர்கிட் ரோஸ், ஆர்கிட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆர்கிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான ஆர்கிட் வந்து இருக்குது. நம்மக்கிட்ட வந்து 4 விதமான ஆர்கிட் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா red orchid, orange orchid, pink orchid, yellow orchid. இந்த 4 வெரைட்டி நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து ஃப்ளவர் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். இப்போ ப்ளூமிங் ஆகிருக்கு. கண்டிப்பாக இன்னும் 1 or 2 டேஸில் வந்து ப்ளூமிங் ஆகிடும். பிளான்ட் பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஒரு கேஷ்கெட் மாதிரி தான், பட் இருந்தாலும் ரொம்ப ரேரான வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு கலரில் வந்து இருக்கும். இது ரொம்ப காஸ்ட்லியான பிளான்ட்டு. நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு 8 இன்ச் பாட்டில் 1 or 2 plant மட்டும் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, நிறைய பூவை வந்து எதிர்பார்க்கலாம், மினியேச்சர் வெரைட்டி. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஐஸ் லவ் அப்படின்றது வந்து ரோஸ் சொல்லுவாங்க. ரொம்ப ரேரான கலெக்ஷனு. ஃப்ளவர் வந்து அதிகமாக எதிர்பார்க்கலாம். க்ரீப்பர் வெரைட்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரடின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கலாம். ஃப்ளவர் அவ்வளோ ஃப்ளவர் வந்து கொடுக்கும். ஃபேரி ரோஸ் மாதிரி ஃப்ளவர் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். இது வந்து 5 kg பேக்கில் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. புஷ் டைப்பாக இருக்குது, குவாலிட்டியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து DA29 அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. டிஏ ரோஸ் தான் இது. நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் புக்கிங் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து நம்ம குரூப்பில் இது வீடியோ காட்டுறதுலேருந்து லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குங்க. 6 இன்ச்சு பாட்லேயும் இருக்குது, 5 kg பேக்லேயும் இருக்குது. அப்படி இல்லை எனக்கு வந்து 8 இன்ச் பாட்டில் வேணும்னாலும் 8 இன்ச் பாட்லேயும் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. DA29 இதோட பேர்.
நல்லா புஷ் டைப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பிரேம்லதான்னு சொல்லுவாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி ரோஸ் தான். பிங்க் கலரு, நல்ல பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர் வந்து கொடுக்கும். நிறைய ஃப்ளவர் வந்து இருக்கும். பஞ்ச் டைப்பாக வந்து ஃப்ளவர் எதிர்பார்க்கலாம் இந்த பிளான்ட்ல இருந்து. டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான். பார்க்கறதுக்கு வந்து டாக்டர் ரோஸ் மாதிரி வந்து பிளான்ட் வந்து இருக்கும். அது வந்து லைட் பிங்க்கு, இது வந்து ஒரு மீடியமான டார்க் பிங்க் மாதிரி வந்து இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி ரோஸ் கலெக்ஷன் நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறது ரெட் ஆர்கிட். இதுக்கு முன்னாடி பார்க்குறது ஆரஞ்சு ஆர்கிட் பார்த்தோம். இப்போ வந்து ரெட் ஆர்கிட் வந்து பார்த்துட்டே இருக்கோம். பிளான்ட் வந்து ஃப்ளவர் வந்து இன்னும் ப்ளூமிங் ஆகலை. ப்ளூமிங் ஆனால் சூப்பராக வந்து நிறைய ஃப்ளவர் எதிர்பார்க்கலாம். மணி மாதிரி வந்து இந்த பவளம் முத்து அப்படி இருக்குது இல்லையா, அது மாதிரி வந்து பிளான்ட் வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளவர் ரெட் கலராக குட்டி குட்டிசாக குட்டி குட்டிசாக வந்து இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஹனி டூப்ரி அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. இது டிஏ ரோஸ் தான். நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து இது லிமிட்டட் ஸ்டாக் அதை மட்டும் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். பிளான்ட் இப்போ காட்டுறது எல்லாமே ரொம்ப ரேரான கலெக்ஷனுங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து இதுவும் DA29 தான். பார்க்கும்போது எந்த அளவுக்கு வந்து கப் ஷேடில் வந்து இருக்குன்றது பாருங்கள். ரொம்ப ரேரான கலெக்ஷனு. இப்போதைக்கு நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து முள் வந்து அதிகமாக இருக்கும் DA29. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க DA42 rose வந்து இருக்கான்னு. இன்னும் 1 மந்தில் வந்து DA42 வந்து வந்துடும். ஏன்னா வந்து அதுலேருந்து பட்டிங் எடுத்தாச்சு. DA42 1 month ஆகிடும் வரத்துக்கு. நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி வந்து கண்டிப்பாக வரும். நம்மளோட சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்ற டிஏ கலெக்ஷன் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்போட குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குற, வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து குயின் ஆஃப் ஸ்வீடன் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ரேரான கலெக்ஷன் தான். பட் இருந்தாலும் வந்து பிளான்ட் வந்து ஆல்ரெடி புக்கிங் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2 or 3 plant மட்டும் தான் இருக்குது. பிளான்ட் வந்து ரொம்ப மீடியம் சைஸாக இருக்குது. வேணும்னா அட்வான்ஸ் வந்து புக்கிங் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பிளான்ட்ஸ் வந்து நாங்களே வந்து க்ரோத் பண்ணி கொடுப்போம். வேணும்னு கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பேபி ரொமான்டிக் ரோஸ் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் வந்து அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஃப்ளவர் வந்து ஒரு டைம் வச்சுச்சுன்னா ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். ஃப்ளவர் பார்த்திங்கன்னாவே ஆரஞ்சு, அதுக்கப்புறம் கோல்டு கலர் வந்து ஃப்ளவர் வந்து எதிர்பார்க்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட். நம்மக்கிட்ட வந்து பேபி ரொமாட்டிக் பார்த்தீங்கன்னா எனி டைம் அவைலபிளாக இருக்குங்க. பிளான்ட் வந்து நல்லா புஷ் டைப்பாக இருக்கும். எனி டைம் அவைலபிளாக இருக்கும். வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் DA29 நம்ம நைட்டு வந்து ஆஃபர் கொடுத்துருந்தோம். அந்த ஆஃபர் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அந்த ஆஃபரில் வந்து நிறைய பேர் ஆர்டரும் பண்ணியிருந்தாங்க. இப்போதைக்கு வந்து லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கறது ரொம்ப முக்கியமானது வந்து கிரகான் தாமஸ் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து 14 இன்ச் பாட்டில் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட் வந்து மீடியம் சைஸில் இருக்குது. ஆனால் பிளான்ட் வந்து நாங்கள் வந்து க்ரோத் பண்ணி 1 மந்த்துக்கு அப்புறம் வந்து க்ரோத் பண்ணி கொடுப்போம். நிறைய கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து பிளான்ட் வந்து க்ரோத் பண்ணி தான் ஹோல்டு பண்ணிவிட்டு அவங்களுக்கான எந்த அளவுக்கு க்ரோத் வேணுன்றது வந்து கேட்டுட்டு அந்த அளவுக்கு நம்ம வந்து க்ரோத் பண்ணி கொடுப்போம். இது மாதிரி வெரைட்டியெல்லாம் வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப்போட குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க.